Hello, praise the Lord. இன்றைய வலிமையின் வார்த்தையில் யாத்திராகமம் 39:42, 43 கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் அப்படின்னு சொல்லப்பட்டு சகல வேலையை செய்தார்கள். மோசே அந்த வேலையெல்லாம் பார்த்தான், கர்த்தர் கற்பித்தபடியே அதை செய்திருந்தார்கள். ஹல்லேலூயா. அவர்களை மோசே ஆசீர்வதித்தான். என் அன்பு பிள்ளைகளே, உங்களை பார்த்து இந்த வசனத்தின் மூலமாய் ஆவியானவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? உலக பிரகாரமான வேலையா இருக்கட்டும், கர்த்தரின் வேலையா இருக்கட்டும், ரெண்டுத்தையுமே கருத்தா தான் செய்யணும். உலக பிரகாரமான வேலையில உட்கார்ந்துட்டு அங்க போய் என் சபை வேலை, என் ஊழிய வேலை, இயேசுவின் வேலைன்னு பொய் சொல்லி ஏமாத்தக்கூடாது. ஆலயத்துல வந்துட்டு ஆலய வேலைகளிலையும் நீங்க உண்மையா கருத்தாக கர்த்தருடைய பணியை செய்யணும். ரெண்டு, அதுதான் சமநிலை, பேலன்ஸ் கிறிஸ்டியன். இந்த சமநிலை கிறிஸ்தவர்களை தேவன் விரும்புகிறார். நீங்கள் சமநிலையாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் பொழுது வேலை செய்யுங்கள், நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய வேலைகளிலே கருத்தாய் செய்யுங்கள். சின்ன ஊழியத்தை ஆண்டு கொடுத்தாரா? ஒரு பாட்டு படிக்கிற கொயர் டீமா? ஒரு சின்ன தொடச்சி மாப்பு போட்டு சபையை கிளீன் பண்ற வேலையா? இல்ல சர்ச்சில் ஒரு சின்ன அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக ஒர்க்கா, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கா? எந்த வேலையுங்க. ஜபம் பண்றீங்களா? ஜப குழுவில் இருக்கிறீங்களா? கேசல் நடத்துறீங்களா? அல்லது போஸ்டர் ஒட்டுறீங்களா? எந்த பணியா இருக்கட்டும், ஆனால் அந்த பணிகளை கர்த்தருக்காக உண்மையாய் செய்யுங்கள். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நினைவு இருக்கு. நான்லாம் இந்த கையால 500 1000 போஸ்டரை இயேசுடைய சுவிசேஷ விளம்பரத்திற்கு நான் ஒட்டி இருக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, தேவன் ஆசீர்வதிக்கிறார், தேவன் உயர்த்துறார். அதனால உன் படிப்பெல்லாம் விட்டுட்டு ஆலயத்துல போய் போஸ்டர் ஒட்டுறான்னு நான் தப்பாலாம் சொல்லி கொடுக்க மாட்டேன். நான் தெளிவான ஆளு. படிக்கணும், ஊழியம் செய்யற நேரத்துல ஊழியம் செய்யணும், வேலை செய்யற நேரத்துல வேலை செய்யணும், வீட்டுக்கு பெற்றோர்களுக்கு நன்மையாக இருக்க வேண்டும். இப்படி கருத்தாய் நாம் செய்யும் பொழுது வீட்டு வேலையோ, உலக வேலையோ, சபையின் வேலையோ, ஊழியத்தின் வேலையோ, சுவிசேஷ வேலையோ, எந்த காரியமோ அதிலே கருத்தாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வானத்தின் பலகணிகளை திறந்து தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்படி மோசே ஜனங்களை ஆசீர்வதித்தாரோ அதை போல கர்த்தர் நாம் கருத்தாய் செய்கின்ற வேலை நிமித்தம் நம்மை கர்த்தர் உயர்த்துவார். இருக்கிற வேலை ஸ்தலத்தில் உண்மையா இருங்க, முதலாளிகளுக்கு உண்மையா இருங்க. இதை பார்க்கிற தேவ பிள்ளைகளை, சின்ன பிள்ளைங்களே, எந்த இடத்துல சின்ன வேலை செய்யறியா, 10,000 சம்பளமா, ஐயோ 10,000 தானே அற்பமா நினைக்காத, அது 10 லட்சமா மாறும், 1 லட்சமா மாறும். கருத்தா வேலை செய். முன்னேற்றத்துக்கு முன்னாடி பணத்தை யோசிக்காத, முன்னேற்றத்திற்கு முன்பாக கருத்தாய் வேலை செய்ய வேண்டும் என்று யோசி. மற்றதெல்லாம் கடவுள் கொடுப்பார். உன் உழைப்பை பார்த்து கௌரவம் தானாய் தேடி வரும். உன் உழைப்பை பார்த்து மேன்மை தானாய் தேடி வரும். உன் உழைப்பை பார்த்து ஆசீர்வாதம் தானாய் தேடி வரும். பரலோகத்தின் தேவன் ஆசீர்வதிப்பார். கருத்தாய் உலக வேலைகளையும் செய்வோம், நம்முடைய வேலைகளையும் செய்வோம், குடும்ப வேலைகளையும் செய்வோம், கர்த்தரின் வேலைகளையும் செய்வோம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you all.